திரு எழிலரசன், கடந்த ஆட்சி காலத்திலும் கூட அப்படி மத்திய அரசு பாரபட்சமாக தான் தமிழ்நாட்டை நடத்தியது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் மத்திய அரசை குற்றம் சாட்டி போராட்டம் நடத்துவது என்பது தமிழ்நாட்டிலே ஆட்சியில் இருக்கிற திமுக அல்லது மாநில அரசு பல்வேறு சொத்து வரி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்கள் அதிகமான புழக்கம் ஆகியவற்றையெல்லாம் மக்கள் ஒரு கோபத்தில் இந்த அரசு மீது இருக்கிறார்கள். அதை மறைப்பதற்காகத்தான் நீங்கள் வந்து மத்திய அரசை குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க, அதனால தான் அந்த போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது திரு அக்னீஸ்வரன் எப்பொழுதுமே போல அவர் அதிமுகவினுடைய அரசியல் விமர்சகர் என்று சொன்னாலும் அதிமுகவினுடைய குரலாகவே பொதுவாக எதிரொலிப்பார். அவரு அது தீவிரமான பக்தர். அவர் அது அதில் வந்து பயங்கரமா அவர் எதிர்க்கக்கூடியவர். அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா என்னன்னா, அதிமுக கடந்த பாஜக ஆட்சி இருந்த பொழுதும் அதிமுக ஆட்சி பொறுப்பில் இருந்த போது பாஜகவோடு கூட்டணியில் இருந்தது என்பதுதான் முதல் முக்கியமான ஒன்று. திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம், அதிமுக கூட்டணியில் இருந்து கொண்டு நீங்கள் என்ன பெற்றீர்கள் அல்ல என்னதெல்லாம் நீங்க இழந்திருக்கிறீர்கள் என்று சொல்வதற்காகத்தான் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அப்பொழுது எதிர்கட்சியில் இருந்த பொழுது முதுகெலும்பு இல்லாமல் செயல்படுகிறீர்களே, இப்படி காலில் தழுவி நீங்க வந்து ஒரு அடிமை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்பதற்கு காரணம், நீங்க கூட்டணியில இருந்திருக்கிறீங்க. கூட்டணியில இருந்துகிட்டு இதை பெற முடியல. இனி கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு பெற்று வராங்களே, அது மாதிரி நீங்க பெற்று வந்துட்டு இருக்கீங்களா? இல்ல. அதனாலதான் நாங்க விமர்சிச்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நீங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, தொடர்ந்து திரு பிரியன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல ஏன் இந்த இதை நம்ம எதிர்க்கிறோம், இந்த போராட்டம் என்பதற்காகத்தான் இங்க விளக்கமாக வரும்னு சொன்னார். நாமளும் அதான் சொல்லிட்டு இருக்கோம். அது அவங்க பட்ஜெட்ல ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு செய்யாதது, எய்ம்ஸுக்காக தர வேண்டிய நிதி தராதது, மெட்ரோ ரயிலுக்கான ஏற்கனவே சென்னையில் இரண்டாவது மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக தொடங்கப்பட்டு இரண்டரை ஆண்டுகள் கடந்து விட்டுச்சு, இன்னும் நீங்க நிதி தரலன்னு சொல்றது, புதிய மெட்ரோ ரயில் திட்டத்தை கோவைக்கும் மதுரைக்கும் தேவை என்று கேட்டு தர வேண்டும், அது ஒப்புதலும் தரவில்லை, அதுக்கான எந்த விதமான நிதி ஒதுக்கீடு பற்றி உறுதிமொழிகளும் தரவில்லை. அதே போல பல திட்டங்கள், ஃபிளட் ரிலீஃபை பத்தி அவங்க சொன்னாங்களே, எப்படி தரவே இல்லை அப்படின்னு அக்னீஸ்வரன் வந்து அது அறிவிக்கப்படவே இல்லை அப்படின்றாரு. அறிவிக்கணும்னா அது ஒரு போராட்டம் நடத்த சொல்லுங்க. அது மே அது மிகப்பெரிய பேரிடர் இல்லையா? அது மிக்ஜாம் புயல் மிகப்பெரிய பேரிடர் இல்லையா? இப்ப அறிவிக்கப்பட வேண்டும்னா அது ஒரு போராட்டம் நடத்த சொல்லுங்களேன் பார்க்கலாம். நடத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் நெருக்கடிகள் இருக்கிறது. அவர்கள் இன்னும் கள்ளக்காதலாக இன்னும் பாஜகவோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் எதுக்காக ஒதுங்கிட்டாங்க? என்ன காரணம்? பாஜக சொல்லுது நீ ஒதுங்கிக்கோ, நாங்க பாத்துக்கிறோம், ஏன்னா நாங்க பாமக வச்சுட்டு ஒரு இப்ப வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டணும்னு சொல்லி கேட்கறாங்க, அதுக்கு ஒதுக்கிக்கிறாங்க.
ஆனா அதுக்கு திரு அண்ணாமலை என்ன சொன்னார்னா, திமுக ஜெயிக்கணும்னு தான் அதிமுக களத்துக்கு வரல அப்படின்னு சொன்னார்.
இதெல்லாம் காரணம் <laughs> என்ன? நான் என்ன கேட்கிறேன், இப்ப அவர் அண்ணாமலை சொன்னது அப்படியே இருந்தா இப்ப ஒரு கால்குலேஷன் சொன்னோம். ஒண்ணு, அதிமுக வந்து அவ்வளவு கீழ்த்தரமாக அண்ணாமலை சொல்ல வர்றாரா? ஒருவேளை திமுகவை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்று சொல்ல வேண்டுமே தவிர, அண்ணாமலை சொல்றது பார்த்தா அதிமுக ஓட்டை பிரிச்சு விட்டு பாமக ஜெயிச்சிடும் சொல்றாருன்னா அவ்வளவு கீழ்த்தரமாவா இருக்கு? அப்படி ஒரு நிலைமைக்கா போயிடுச்சு. இந்த விமர்சனம் எல்லாம் இன்னும் தாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. அதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், கொஞ்சம் நீங்கள் வேகத்தோடு வாங்க, திராவிட இயக்கத்திற்குரிய வேகத்தோடு வாங்க. அண்ணாவினுடைய படத்தை வைத்திருக்கக்கூடிய கொடிகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கொஞ்சம் மாநில சுயாட்சிக்காக பேசுங்க. நீங்க கேக்குறீங்க மகேஸ்வரன், திரும்ப திரும்ப மாநிலத்தினுடைய நலன் சார்ந்தாவது நீங்க செயல்படலாமான்னா இது ஒரு பொய் புரட்டுன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. நீங்க தான் கேக்குறீங்க, மாநிலத்தின் நலன் சார்ந்தாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் போராட்டத்திற்கு வர வேண்டாம், போராட்டத்திற்கு வந்திருக்கலாம், இல்ல திமுக நடத்திய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்காமல் இருந்தால் கூட விமர்சிக்காமல் இருந்திருக்கலாம் கேக்குறீங்களே. அப்ப அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அது ஒரு பொய் போராட்டம்ன்றாரு. அது ஒரு பொய் போராட்டா? மாநில உரிமை சார்ந்த போராட்டம் இல்லையா அது? மாநிலத்துக்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய வகையில அல்லது இந்த கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு நடந்திருக்கு இல்லையா? நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்ட மம்தா பானர்ஜி அவர்களுடைய பேச்சின் பொழுது இடையில மைக்கு நிறுத்தப்படுகிறது, அவங்களுக்கான வயசே வாய்ப்பே கொடுக்கப்படலையே. அப்ப இது ஒரு மோசமான இந்த அகைன்ஸ்ட் பெடரலிசம்னு சொல்ல முடியாது, ஆன்டி பெடரலிசம் கவர்மெண்ட் இல்லையா இது? பாஜக அரசினுடைய இந்த போக்கை இதுவரையிலும் அதிமுக கண்டிப்பதற்கு, போராடுவதற்கு, எதிர்ப்பதற்கு தயாராக இல்லை. அதை விட்டுட்டு இங்க வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க. இப்ப நீங்க கேட்டீங்க உதவியின் திட்டத்தை பத்தி,
இல்ல பட்ஜெட் இல்ல நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட அன்றே இது வந்து கடும் கண்டனத்துக்குரியது, பாரபட்சம் காட்டியிருக்காங்கிறத அறிக்கையை எதிர்க்கட்சி தலைவர் வெளியிட்டார்ல. அந்த அவருக்கு
அதை தான் சொல்லிட்டோமே. இப்ப நாங்க நாங்க இப்ப எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வெளியிட்டதை நாங்கள் ஏதாவது தவறு என்று சொன்னோமா? இல்லையே. எதிர்கட்சி தலைவர் அவர்களும் தன்னுடைய கடமையை அவர் ஆற்றியிருப்பதாக, மாநில மக்கள் மீது அக்கறை இருப்பதாக நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் இவ்வளவு நாள். ஆனா இப்பதான் தெரியுது, அது அந்த அன்னைக்கு வந்து அவசர அவசரமா அறிக்கை கொடுத்து விட்டாரு. கொடுத்த உடனே அங்கிருந்து மிரட்டல் வருது பொழுது, என்ன மிஸ்டர் எடப்பாடி என்ன மறந்துட்டீங்களா, உங்க மேல இருக்கிற கேசஸ், இடி இதெல்லாம் ஐடி இதெல்லாம் ரெய்டு வரணுமா அப்படின்னு ஒரு மிரட்டல் வருது. உடனே அவங்க பின்வாங்குறாங்க.
இல்ல நீங்க மிரட்டல் வருது அப்படின்னு சொன்னா இந்த இன்றைக்கு இன்றைக்கு இந்த கருத்தை சொல்வதற்கு முன்பு முதல்ல அது என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவோடு எந்த தேர்தலிலும் கூட்டணி இல்லை என்பதை இப்பயும் நான் உறுதியாக சொல்றேன்னு சொல்றாரு.
ஏங்க நம்ம மீண்டும் எலெக்ஷனை சந்திக்க போறது?
அப்படி பயம் இருந்தால் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டார்ல.
இதுக்கு முன்னாடி அவர் சொன்னது இல்லையா? இதுக்கு முன்னாடி சொல்லி அவங்க திரும்ப மாறினது இல்லையா? இது மாதிரி தேர்தல் கூட்டணிகள் எல்லாம் அவங்க மாறி நின்னது இல்லையா? தேர்தல் என்பது கூட்டணிக்கானதான் என்று சொல்லி மாறி நின்றது இல்லையா? எடப்ப ஏன் திருமதி ஜெயலலிதா, சாரி மன்னிக்கவும், அம்மையார் ஜெயலலிதா அவங்க முதலமைச்சர் இருந்த போது சொன்னாங்க. அவங்க சொன்னபடி அவங்க இருந்துட்டாங்க, எப்பயும் கூட்டணி வைக்கல. ஆனா அவங்க சொல்லாதத, அவங்க ஒத்துக்காத உதவியின் திட்டத்துல கையெழுத்துட்டது யாரு?
ஜிஎஸ்டி வரியில எதிர்ப்பு தெரிவிச்ச போது அதை ஒத்துக்கிட்டது யாரு? இன்னைக்கு வரைக்கும் ஜிஎஸ்டி வரி பாக்கி இருபதாயிரம் கோடி இன்னும் காம்பன்சேஷன் தரவே இல்லை. தரணும்னு சொல்லி கேட்க வேண்டிய குரல் கொடுக்க வேண்டியது யாரு? கொடுத்தாங்களா இவங்க? ஒரு ஒரு பிரதான எதிர்கட்சியா கொடுத்தாங்களா? திரும்ப திரும்ப இவங்க வந்துட்டு பொத்தாம் பொதுவான இந்த, அதாவது என்னன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலைப்பாடு என்னன்னா, முதல்ல இடைக்கால பொதுச் செயலாளர், நீங்க எப்படி பொதுச் செயலாளர் போடலாம், ஹைகோர்ட் கேட்டுச்சு, நீ முதல்ல பொதுச் செயலாளர்னு எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டுச்சு. அந்த செய்தி வெளியில வந்த உடனே அங்க வந்து இவர் பெரிய பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள் எல்லாம் கண்டிச்சுட்டு அவர் தனியாக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதிமுக என்னது, நான் என் தலைமையில தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல கோர்ட் கேக்குது, நீங்க பொதுச் செயலாளர்னு போடக்கூடாது நேரடியா, இவரை அடாக் ஒரு தற்காலிகத்திற்கான பொறுப்புல இருக்கீங்கன்னு சொல்லிடுச்சு. இன்னைக்குதான் அவருக்கு கோபம் வருது. உடனே அந்த கோபத்தை யார்கிட்ட காட்டணும்? நீதிமன்றத்து மேல காட்ட முடியுமா அவரால?
இல்ல, அதற்கான விளக்கத்தை அங்க கொடுத்துட்டாரு, அது உள்கட்சி பிரச்சனை.
முடியாது. அப்ப ஒன்றிய அரசு மேல காட்ட முடியுமா? ஏங்க அப்படி இருந்தா நான் என்ன சொல்ல வரேன், அந்த கோ முன்னாடி நீங்க சொன்னது போல அன்றைக்கு வந்துட்டு பட்ஜெட்டை எதிர்த்து அறிக்கை விட்ட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக நடத்தி இருக்கக்கூடிய போராட்டத்தை உடனே விமர்சிக்கக்கூடிய வன்மம் ஏன் வந்தது? அது உள்ள ஒளிந்திருக்கக்கூடிய காரணம் எது? யார் தூண்டுதல் பேர் இது வெளியிடப்படுகிறது? பாஜகவினுடைய தூண்டுதல் பேர்ல வெளியிடப்படுகிறது. உன் மேல எத்தனை வழக்கு இருக்குது, எத்தனை பிரச்சனை இருக்கு, உனக்கு அதிமுக அங்கீகாரம் இருக்கிறதா? இரட்டலை முடக்கப்படும் போது நீதிமன்றத்தின் மூலமாக உனக்கு பதவிகள் பறிக்க போகுது, முதல்ல திமுக எதிர்த்து அறிக்கை கொடுன்னு சொல்றாங்க பொழுது அதுக்கு அவர் அறிக்கை கொடுக்கிற மாதிரி ஒரு பப்படா மாறுறாருன்றதான் இப்ப பிரச்சனை.
இல்ல அந்த கேள்வி இல்ல அந்த கேள்வி ஒரு உள்நோக்கம், வேறு மறைமுக காரணம் என்று நீங்கள் சொன்னாலும் கூட அந்த கேள்விக்கு பின்னால் சில காரணங்களை சொல்றாருல்ல.
அதிமுகவினுடைய நிலைப்பாடு
இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கொலைகள் இங்கு நடந்திருக்கு. இன்றைய தினம் கூட சிவகங்கையில, கடலூர்ல கொலைகள் நடந்திருக்கதையும் பார்க்க முடிகிறது. அப்ப கன்னியாகுமரியில் திருவட்டாறு அருகே ஒரு கொலை நடந்திருக்கு.
ஒண்ணு நான்
அப்ப இந்த கொலைகள் வந்து கொலை மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்குங்கிறத ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்ல. அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த விமர்சனத்திற்கு திமுக என்ன பதில் சொல்லுது?
மகிழ் நல்ல நாங்க சொல்றது தயாரா இருக்கோம். நல்ல வேளை நீங்க அவர் சார்பா கேட்டீங்க, அக்னீஸ்வரன் கேட்காதது வந்து நீங்க கேட்டீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப திரு அக்னீஸ்வரன் மட்டுமல்ல அதிமுகவினர்
நீங்க நீங்க கேட்க வேண்டிய கேள்வி நான் அவர்கிட்டையும் கேட்டேன்,
இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல வரல, நீங்க ஒரு நெறியாளரா கேட்டதை நான் இருக்கிறேன்.
ரெண்டு பேர்ட்டையுமே கேட்டிருக்கேன். நன்றி.
ஆனால் நான் எந்த கருத்துக்காக அதை சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்க இப்பதான். அதாவது அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டில் தவறாக சட்டப்பேரவையில் நடந்து கொண்டு விட்டு கூண்டோடு வெளியேற்றி விட்டது, அவர்களை வெளியேற்றி விட்டு நீங்கள் நடத்தினீர்கள் என்று பொய் புரட்டை பேசிக் கொண்டிருக்கிற அதிமுகவினுடைய அந்த பொய் கூட்டத்திற்குத்தான் முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன்.
எந்த நேரத்தில் எதை எழுப்ப வேண்டும், எந்த கேள்வி எழுப்பதற்கான உரிமைகள் இருக்கு, அதிமுக எதிர்கட்சி தலைவருக்கு என்னென்னலாம் உரிமைகள் இருக்கிறது, அவர் எவ்வளவு வேண்டாம் வேண்டாலும் அரசை விமர்சித்து கவன ஈர்ப்பை கொண்டு வருவதற்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்கு. இதையெல்லாம் தெரிந்தும் கூட கேள்வி நேரத்துக்கு முன்னாடியே வெளிநடப்பு செஞ்சுப்புட்டு அப்படியே போயிடுற வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். திமுக என்றைக்கும் வெளிநடப்பு செய்துவிட்டு வெளியில போயிடுற பழக்கம்லாம் கிடையாது. அப்படியே அங்கே இருந்து முடிச்சுட்டு மிக்சர் சாப்பிட்டு டீ சாப்பிட்டு போற பழக்கலாம். வெளிநடப்பு என்பது கண்டனத்தை தெரிவிப்பதற்கும் செய்தியாளர்களும் ஏன் நாங்கள் வெளியே வெளி வந்திருக்கிறோம் என்று தெரிவிப்பதற்காக வெளியே செல்வார்கள். அது கூட குறிப்பிட்ட தலைவர்கள் சென்ற உடனே உள்ள வந்துருவோம். ஏன்னா சட்டப்பேரவையில உடனடியாக வெற்றி தீர்மானங்களை கொண்டு வந்தவர்கள் யார் என்று படிக்கப்படுவோம். அந்த நேரத்துல விவாதத்துல பங்கேற்கணும். ஆனா அன்னைக்கு பங்கேற்று கேள்வி எழுப்பல.
திரு எழிலரசன், நீங்க பேரவை உறுப்பினராகவும் அனுபவம் பெற்றதுனால
நான் கேட்க வரேன், திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இல்ல நாலரை வருஷம் வந்திருக்காரு அவரு முதலமைச்சராக. நீங்க கேட்ட கேள்விக்கே வந்துடுறேன். நாலரை வருஷம் பொது அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிற நாலு வருஷத்துக்கு மேல அந்த நாலரை வருடத்தில் ஒரு கொலை கூட தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை என்று சொல்ல விரும்புகிறாரா திரு அக்னீஸ்வரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும்? அப்படி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதா?
இல்லை, நானே அதை கொடநாடை குறிப்பிட்டு கேட்டேன்.
இல்லை இந்தியாவில் எங்குமே நடக்கப்படவில்லையா?
கொடநாடு, பொள்ளாச்சி, தூத்துக்குடி எல்லாம் குறிப்பு குறிப்பிட்டு நானே அதை.
பொள்ளாச்சியோடைய அளவை கணக்கெடுத்தீங்கன்னா இதுவரையில அப்படி ஒரு கொடூரம் எங்கேயுமே நடக்கலன்ற அளவுக்கு பாலியல் வன்புற வன்கொடுமை. ஏன் தூத்துக்குடி சம்பவத்துக்கு என்ன பேச்சு?
சார், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்பது எந்த ஆட்சியில் நடந்தாலும் தவறு தானே சார்?
பதிமூணு பேர் சுட்டு கொன்றுபட்டு கேட்ட பிறகு
அது அது ஒப்பீடு வந்து சரியா? அப்படி இப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, அந்த ஒப்பீடு சரியா?
நான் திரும்பியும் சொல்றேன், ஒரு ஆட்சி பொறுப்பில் இல்லாதவர்கள், பொதுவான அரசியல் விமர்சகர்கள் இது போன்ற கேள்விகளை எழுப்புவது என்பது நியாயமானது. ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், கொலைகள் அதிகம் நிகழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வது அவர்களுடைய பொறுப்பின் அடிப்படையில் அவங்க சொல்லலாம். ஆனா முதலமைச்சரா இருந்தவர், முதலமைச்சரா ஆண்டு பொறுப்பை பார்த்தவர், ஒரே ஒரு கொலை கூட என் மாநிலத்துல அஞ்சு வருஷத்துல நடக்கல, நடத்த விடல அப்படின்னு சொல்ல முடியுமா? என்ன கேவலம் என்று சொன்னால், கொலைகள் ஏதோ ஒரு மர்டர் ஃபார் கெயின் என்று சொல்வார்கள், மர்டர் ஃபார் ரிவெஞ்ச் என்று சொல்வார்கள். இப்படி அதாவது பழி வாங்குவதற்காக, பண பலன்களுக்காக என்றெல்லாம் சொல்கிற கொலைகளுக்கு மாறாக அரசாங்கம் கொலை செய்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பதிமூணு பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறது தூத்துக்குடியில. சாத்தான்குளத்துல ரெண்டு பேரை காவல் நிலையத்தில் வைத்து அடித்து கொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு யார் பொறுப்பு சொல்ல போறாங்க? நீதி விசாரணைக்கு உரியதாக இருக்கிறது, இது பொறுப்பு சொல்லுவாங்களா?
சரி, பேசலாம். சரி, தொடர்ந்து பேச.
ஏன் இதெல்லாம் சொல்றேன் சொன்னால், ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஆட்சி பொறுப்பில் இருந்தவர், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது.
ம்
அதை சுட்டிக்காட்டுவதில் எந்த தவறும் இல்லை. கொலைகள் நடைபெறவில்லை, கொலையே கிடையாது, திருட்டு கிடையாது, கடத்தல் கிடையாது, போதை பொருள் உள்ளே வரவில்லை.
இப்படி ஏதாவது ஒன்றை ஒன்றை நான் சொன்ன இந்த ஏதாவது ஒன்று என் ஆட்சியில கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க. அவர் அதிமுக சார்பாக அவர் சொல்றது இல்ல.
சரிங்க சார், அந்த ஆட்சியில் இருந்துச்சு, அதெல்லாம் போகணும் தானே இந்த ஆட்சி வந்திருக்கு.
திரு
இப்போ இந்த ஆட்சியிலையும் அதை தொடர்ந்தா அப்போ அந்த ஆட்சியை தொடர்ந்துட்டு போயிடலாம்ல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நிச்சயமா நான் பொறுப்போடு நான் பேசுறேன் திரு மகேஸ்வரன் அவர்களே. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை எந்த அளவுக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு அதை விரைவாக காவல்துறை ஆய்வு இது இன்வெஸ்டிகேஷன் செய்கிறது, அதை எந்த அளவுக்கு கோர்ட்ல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க, எந்த அளவுக்கு the conviction rate has been increased, that is very important. வழக்கு நூறு வழக்குகளை நீதிமன்றத்தில் போடுவது முக்கியமல்ல, அது நடத்தி எந்த எவ்வளவு வழக்குகள் தண்டனை பெறப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம்.
சரி,
வழக்கே போடாம கணக்கு காட்டாம இருக்கிற பேரு கிடையாது.
பேச பேசலாம் சார். எல்லா வழக்குகளுக்கும் அப்படி வந்திருக்கான்னு ஒரு கேள்வி வருது. நம்ம தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
ஆட்சி நடத்துகிற போது ஆட்சி நடத்துகிற போதெல்லாம் ஆட்சியில கிரிமினல்
நம்ம திரு தொடர்ந்து பேசலாம். திரு எழிலரசன், நான் மீண்டும் ரெண்டா ரெண்டாவது சுற்றுக்கு உங்கள்கிட்ட வர்றேன். எழிலரசன் குறிப்பிட்டதுனால திரு எழிலரசன், இப்போ மக்கள் மன்றத்தில் யார் எதிர்கட்சி? சட்டப்பேரவையில் அதிமுக தான் எதிர்கட்சி இன்றைக்கு. ஆனால் மக்கள் மன்றத்தில் யார் எதிர்கட்சி? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகன்னு பாஜக சொல்றாங்க. இல்லை அதிமுக தான் எப்பவும் அந்த திமுக அதிமுக எதிர்ப்பு, இல்லை அதிமுக திமுக என்ற நிலைப்பாடு தொடர்கிறதா சொல்றாங்க. நீங்கள் திமுகவுடைய பிரதிநிதியாக உங்களுக்கு வலுவான எதிர்கட்சியாக யாரை பார்க்கிறீர்கள், யாரை விரும்புகிறீர்கள்?
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான எதிர்கட்சி குறைந்து வருகிறது என்றுதான் பார்க்கிறேன். இங்கே பேசிய மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்ன கருத்தை நான் மீண்டும் வழிமொழிகிறேன். ஏதோ ஒரு ஒரு பெரிய இதுல பேசுறேன், அதாவது இருமாப்போடு என்றெல்லாம் கருதிவிடக்கூடாது. ஒரு ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சி என்பது எல்லா வகையிலும் வலிமையானதா இருந்துட வேண்டும். அதுதான் இவ்வளவு காலம் டிராவலா இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரையில். அது கொள்கை சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், மாநில உரிமையாக இருக்கட்டும், எப்படி நம்மளுடைய கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்துவதாக இருக்கட்டும், மொழி உரிமையாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றிலும் திமுக ஆட்சியில் இருக்கிற பொழுதும் எப்படி நிலைப்பாடு எடுக்கிறதோ அதை எதிர்கட்சியின் பொழுது நிலைப்பாடு எடுக்கிறது. அதிமுக ஆட்சியில் இருக்கிற பொழுது கூட கவர்னர் அத்துமீறுகிறார் என்றால் திமுக போராட்டத்தை நடுகிறது. அதிமுக ஆட்சியில் இருக்கிற பொழுது நீட் தேர்வுக்கான சட்ட மசோதாவை நிறைவேற்றுகிறது என்றால் அதை ஒருமனதாக நிறைவேற்றி தந்து நிறைவேற்றி தாருங்கள் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. அதிமுக ஆட்சியில் இருக்கிறது, ஆனால் அப்பொழுது பாஜக ஆட்சியில் இருந்து கொண்டு மிரட்டுகிறார்கள் அல்லது ஏதாவது நிதி தருவதில் தடையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் தர வேண்டும் என்று போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதையெல்லாம் எதற்கு செய்கிறோம் என்று சொன்னால் ஒரு வலிமை மிக்க எதிர்கட்சியாக அன்றைய காலகட்டத்தில் செயல்படுத்தியிருக்கிறோம். திமுக அதிமுகவுக்கான எதிர்கட்சி என்று சொன்னாலும் கூட எங்க தேவைப்படுகிறதோ அந்த நாட்டு அந்த நேரத்தில் மக்களுக்கான எதிர்கட்சியாக, மக்களுக்கான குரல் கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்திருக்கிறோம். அதைத்தான் அதிமுக செய்திருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். திமுகவை ஆதரிக்க வேண்டும் அல்லது திமுக செய்கிற அத்தனை திட்டங்களுக்கும் அவர்கள் ஆதரவு தருவார்கள் என்றெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் யாரை இப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அந்த கட்சி இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு கண்டனத்தை தெரிவிப்பதை போல போராட்டத்தை நடத்த வேண்டிய கடமையும் அவர்கள் இருக்கிறது. அவர் இங்க பேசினவங்க எல்லாருடைய கருத்தை நான் மீண்டும் சொல்றேன், தவறா எடுத்துக்கூடாது. எங்க தலைவரே என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் என்னோட கருத்தா சொல்றேன். அதாவது அண்ணா பெயரை வைத்திருப்பதற்காவது அதிமுக இங்கே எதிர்கட்சியாகவே இருந்திட வேண்டும்.
சரி
எங்களுடைய ஐடியாலஜிக்கல் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தத்தின் மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடிய எதிர் திசையில் இருக்கக்கூடிய பாஜக எந்த நிலையிலும், அதே போல ஜாதியத்தை கையில் தூக்கி கொண்டிருப்பவர்கள் எந்த நிலையிலும் இந்த தமிழ்நாட்டில் கை ஓங்கி விடக்கூடாது என்று சொன்னால் அதிமுக தன்னுடைய முடிவுகளை கொள்கை சார்ந்து எடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
சரி.